திண்ணை தோழர்கள் என்போர் நபி ஸல்லல்லாஹு அவர்களின் ஏழை தோழர்கள் ஆவர். இவர்களுக்கு குடும்பம், வீடு, செல்வம் ஏதும் இருக்கவில்லை. மஸ்ஜிது நபவியை ஒட்டிய ஓரிடத்தில் இவர்கள் தங்கி வந்தனர். ஆதரவற்றவர்கள் தங்குவதற்காகவே இந்த இடம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த இடத்தையே சுஃபா என்பர். இவர்களின் எண்ணிக்கை அவ்வப்போது கூடும், குறையும். இவர்களில் திருமணம் செய்து கொண்டவர், இறந்து போனவர், பயணம் சென்றவர் ஆகியோரால் அவ்வப்போது இவர்களின் எண்ணிக்கை குறைவதுண்டு. 100க்கும் அதிகமானோர் இவ்வாறு இருந்து வந்ததாக அபூ நுஆய்ம் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் ஹுல்யாவில் குறிப்பிட்டுள்ளார்கள். இவர்களில் ஒருவரான அபூ ஹுரைரா ரலி அவர்கள் திண்ணை தோழர்களை இஸ்லாத்தின் விருந்தாளிகள் என்று கூறுவார்கள். தொழுகைக்கு வருவோரிடம் சொல்லி இவர்களை உணவுக்காக அழைத்துச் செல்லும்படி நபி ஸல்லல்லாஹு அவர்கள் கூறுவார்கள். தாமும் அழைத்துச் செல்வார்கள். தர்ம பொருள்கள் ஏதேனும் வந்தால் அதனை நபி ஸல்லல்லாஹு அவர்கள் சாப்பிடாமல் திண்ணை தோழர்களுக்கு அனுப்பிவிடுவார்கள். அன்பளிப்பு ஏதேனும் வந்தால் அதை திண்ணை தோழர்களுடன் சேர்ந்து தாமும் சாப்பிடுவார்கள். மேலும் அல்லாஹ் குரானில் இவர்களைப் பற்றி பூமியில் நடமாடி வாழ்க்கை தேவைகளை நிறைவேற்ற எதுவும் செய்ய முடியாத அளவுக்கு அல்லாவின் பாதையில் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்களுக்குத்தான் உங்களுடைய தான தர்மங்கள் உரியவையாகும். பிறரிடம் யாசிக்காத. அவர்களுடைய பேணுதலைக் கண்டு அறியாதவன் அவர்களை செல்வந்தர்கள் என்று எண்ணிக்கொள்கிறான். அவர்களுடைய அடையாளங்களால் அவர்களை நீர் அறிந்து கொள்ளலாம். அவரவர்கள் மனிதர்களிடம் வருந்தி எதையும் கேட்க மாட்டார்கள். இத்தகையோருக்காக நல்லதினின்று நீங்கள் எதை செலவு செய்தாலும் அதை நிச்சயமாக அல்லாஹ் நன்கறிவான் என்று குறிப்பிட்டுள்ளான். மேலும் இவர்களின் பணி பற்று அடுத்த வீடியோவில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.